அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை தெரியுமா? அதுதான் ஜாய் கிறிஸ்டல்லா வாழ்க்கையில நடந்திருக்கு. என்னம்மா நீ சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுதாங்க உண்மை. சொல்லப்போனா 2023லயே மாதம்பட்டிக்கும் இவங்களுக்கும் திருமணம் நடந்திருக்கு. அதுவும் கட்டாயப்படுத்தப்பட்ட திருமணம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஏற்கனவே திருமணமான நபர் தன்னுடைய மனைவியோட பிரிந்திருக்கிறதா சொல்லிட்டு இவங்களோட ஒன்னா வாழ்ந்திருக்காங்க. ஆக்சுவலி ஸ்பீக்கிங் இது எப்படின்னா ரெண்டு பேருமே திருமணம் மீறிய உறவுல தாங்க இருந்திருக்காங்க. கரெக்டா சொல்லணும்னா ஜாய் கிறிஸ்டல்டா வந்து டிவோர்ஸ் ப்ராசஸ்ல இருந்திருப்பாங்க போல. மாதம்பட்டி எல்லா கேர்ள்ஸ் கிட்டையும் இதே கைவரிசை காட்டுற மாதிரி நிறைய பேர் சொல்றதை வச்சு பார்த்தோம்னா அவர் ஒருவேளை அந்த மாதிரி இருந்திருக்கலாமோ என்னமோன்ற மாதிரியான தகவல்கள் இருந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா தனக்கு கணவர் இல்ல, தனிமையில வாழ போறோம் அப்படின்ற ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்ல இருக்கும்போது ஆதரவு கொடுக்குற மாதிரி மாதம்பட்டி இவங்க கிட்ட ரொம்ப கனிவா பேசியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே திருமணம் மீறிய உறவு மாதிரியான உறவு நிலையில இருந்திருக்காங்க. அப்படியே போயிட்டு இருக்கும்போது என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே வந்துட்டு 2 முறை கருக்கலைப்பு செய்ய சொன்னதா சொல்லியிருந்திருக்காங்க இல்லையா மாதம்பட்டி அவர்கள். என்ன ப்ராப்ளம் வரும்னா, இப்போ மாதம்பட்டி அவர்கள் இருக்கார் இல்லையா, அவரை திருமணம் செய்யாம முதல் கணவரோட டிவோர்ஸ் ஆகாம ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தையுடைய இன்ஷியர் முதல் கணவரையே சாரும். அதனாலதான் வந்துட்டு 2 குழந்தைய கலைச்சிருக்காங்க. அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு அதை ரெஜிஸ்டர் பண்ண முடியல, டைவர்ஸ் ஆகாதனால. இப்படியே போயிட்டு இருக்க சமயத்துல என்ன பிரச்சனைனா, வேக வேகமா ரெண்டு பேருமே மேனிஃபெஸ்ட் பண்றது, ஒன்னா வாழ்றது, லக்ஸூரியான லைஃப் அவர் கொடுத்திருக்காரு. இல்லைன்ற மாற்று கருத்தே சொல்ல முடியாது. என்னதான் போராடி ஸ்ருதி வாதாடினாலுமே ஒரு கணவரா இருந்து தோத்து போன ஒரு நபருக்கு தான் அவங்களுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஜாய் கிறிஸ்டல்டாவை பொறுத்த வரைக்கும் அவரோட இருக்கும் பொழுது வாழ்ந்த வாழ்க்கை எல்லாமே ரொம்ப லக்ஸூரியா இருந்திருக்கு. அதை மிஸ் பண்ண மனசு இல்லாம இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, குழந்தை பிறக்குது, பிறந்ததுக்கு அப்புறமா அப்பாவை உரிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு ரிவெஞ்ச் மோட்ல அவரை மொத்தமா தனக்கு நியாயம் கிடைக்கணும்ன்ற பேர் வழியில அவரை போட்டு கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அவங்க ரொம்பவுமே அஃபெக்ட் ஆயிருக்காங்க இமோஷனலா. அந்த ஒரு வெளிப்பாடு தான் இது. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, ஸ்ருதி அவர்கள் வந்துட்டு இப்போ தன்னுடைய கணவர் எங்க போயிட்டாலும் வீட்டுக்கு வந்துருவாருன்ற ஒரு கான்பிடன்ஸ்ல இருக்காங்களோ என்னமோ. ஸோ அதனால அவருக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய வக்கீல் மூளையை பயன்படுத்தி நிறைய விஷயங்கள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. 3 பேருக்கு 3 பேரும் சளைச்சவங்க கிடையாது. ஸ்ருதியுடைய பெரிய மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா பொண்ணுங்க கிட்ட இருந்தும் தன்னுடைய கணவரை காப்பாத்த நினைச்சவங்க மொத வேலையா மற்ற பொண்ணுங்களோட கணவர் பழகும் போது அதை கவனிச்சாங்களா கவனிக்கலையோ, அதையும் விட முக்கியமா ஒரு விஷயம் அவங்க பண்ணியிருக்கணும். என்னன்னா, கணவருடைய தவறையுமே சுட்டி காட்டியிருக்கணும். அப்போ அமைதியா இருந்துட்டு இன்னொரு ஒரு பொண்ணு தான் எல்லாத்துக்கும் காரணம்னு அவங்க இருக்காங்க. ஜாய் கிறிஸ்டல்டாவுடைய பெரிய தவறு என்னன்னா, போட்டி போடுற மாதிரி வாரி வாரி எல்லாத்தையும் வழங்கிட்டு இப்போ ஓட்டாண்டியா இருக்காங்க. நிறைய பெரிய கடனாளி ஆயிட்டாங்கன்னே சொல்லலாம். அதே மாதிரி மாதம்பட்டி ரங்கராஜன் ஸ்மார்ட்டா இருக்காரு, பிசினஸை பார்த்திருக்காரு, லைஃப்ல வந்துட்டு இந்த சைட் சிக்கு, அதுக்கப்புறமா காதல், ஃபிளர்ட்டிங்னு எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இவருக்காக 2 பொண்ணுங்களை அடிச்சுக்க விட்டுட்டு கடைசியில பாத்தீங்கன்னா முதல் மனைவியுடைய தஞ்சம் அடைஞ்சிட்டாரு. இவர் திருந்துவாரான்னு கேட்டா கண்டிப்பா வாய்ப்பே கிடையாது. வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த மாதிரி நபர்கள் அடுத்தடுத்து கை வரிசையை காட்டுவாங்க. என்ன அடுத்த வாட்டி ஒருவேளை தவறுகள் செய்யும் போது கண்டிப்பா அந்த பிராண்டையும் பேரையும் கெடுக்காத பெண்மணிகளோட மேபி பழகலாமோ என்னவோ. ஸோ இந்த 3 பேரை தாண்டி அந்த குழந்தைகளுடைய நிலைமையை பத்தி நான் அடிக்கடி பேசிட்டு இருக்கேன். ஏன்னா இவங்க 3 பேருமே வளர்ந்து வீணா போனவங்க. இவங்களுக்கு பெருசா வாழ்க்கை இருக்கான்னு கேட்டா பாதி வாழ்க்கை அனுபவிச்சிட்டாங்க. ஆனா குழந்தைகள் அப்படி கிடையாது. ஸ்ருதி தன்னுடைய கணவரை காப்பாற்ற முயற்சி பண்றாங்க. ஜாய் கிறிஸ்டல்டா பாத்தீங்கன்னா தன்னுடைய கணவரை மீட்டு கொண்டு வர நினைக்கிறாங்க. மாதம்பட்டி ரங்கராஜன் தன்னுடைய பிசினஸை கட்டி காப்பாற்றணும், தன்னுடைய ரெப்புடேஷன் பேரெல்லாம் இப்ப போயிருச்சு இல்லையா ஜாய்னால. ஸோ அதை சரி பண்ணணுன்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க.